வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற எர்டிகா விஎக்ஸ்ஐ ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. நாலு டயர் புதுசு போட்டாங்க. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, roof A C எல்லாம் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. நாலு டயரும் புதுசு போட்டிருக்காங்க. ஸ்டெப்னி அன்யூஸு. ஐடியாவும் கால் பண்ணுங்கள். வண்டி விளையாடி பார்க்க போகணும். ஸ்மார்ட் ஹைப்ரிடு. விலையை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற எர்டிகா விஎக்ஸ்ஐ ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. நாலு டயர் புதுசு போட்டாங்க. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, roof A C எல்லாம் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. நாலு டயரும் புதுசு போட்டிருக்காங்க. ஸ்டெப்னி அன்யூஸு. ஐடியாவும் கால் பண்ணுங்கள். வண்டி விளையாடி பார்க்க போகணும். ஸ்மார்ட் ஹைப்ரிடு. விலையை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.